நீங்க அம்மாவா?
அவங்க தான் சித்தி.
அது அக்கா தங்கச்சியா நீங்க ரெண்டு பேரும்?
இவங்க இல்லை, இவங்க அப்பாவுடைய அத்தை பொண்ணு.
இல்லைங்க மேடம்,
இது பெரியம்மாவா அம்மாவா?
அம்மா என்னை பெற்றவங்க இவங்க.
இவங்க அம்மா பெற்றவங்க. இவங்க
ஏமா 14 வயசுக்குள்ள இந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க?
14 17 வயசு தாங்க கல்யாணம் பண்ணோம். நான் ஒரு எனக்கு ஹார்ட் அட்டாக், எங்கள் வீட்டுக்காரர் வவுத்து வலி. யாரும் எங்கள் ஜாதி ஜனம் யாரும் பார்க்க மாட்டாங்க. எங்கள் பாட்டியா கூட கிடையாது.
இப்ப மட்டும் என்னாச்சா? நீங்க 14 வயசுல 15 வயசுல கல்யாணம் பண்ணீங்க, அப்புறம் என்னாச்சு?
அவளால் பண்ணாங்க. ஆமாம், அவளே அவள் வாழ்க்கை அவளே போட்டுக்கினான்.
அவ வாழ்க்கை எப்படி இருந்தது நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்த வாழ்க்கை?
நல்லா தான் இருந்துச்சுமா. அவன் நல்லா தான் வச்சிருந்தான், எந்த குறையும் கிடையாது.
சுரேஷை கேட்கல, ஆட்டோக்காரனை கட்டி கொடுத்து அவங்கள சொல்கிறாங்க.
அவங்க நல்லா தான் இருந்தான். அவனுக்கு வந்து எனக்கு தெரியாதும்மா. நாங்கள் கட்டி கொடுத்தோம், நல்லா இருப்பதுன்னு ஆட்டோ வாங்கி கொடுத்தோம், எல்லாம் வாங்கி கொடுத்தோம். அவன் மோசமாக பேசினான். எனக்கு வாழ்க்கை சரியில்லையே வந்துட்டான். நாங்களே போயிட்டு வாங்கி
நான் என்ன கேட்குறேன், 15 வயசுல பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்க, அவ வாழ்க்கை நல்லா இருந்ததா?
இல்லை
இப்ப நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
ஆமாம்
எத்தனை வருஷம் ஆச்சு அவளுக்கு கல்யாணம் பண்ணி?
தெரியலையே, எனக்கு டேட்டு தெரியாது.
ஒழுங்கா அவ வீட்டிலே இருந்திருப்பாள்ல. அப்புறம் நல்லபடியா படிச்சு ஒரு அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா இந்த பொண்ணோட வாழ்க்கை இப்படி ஆயிருக்குமா?
அவள் படிக்கலைன்னு சொல்லி திருப்பூர் போகிறேன்னு சொல்லிட்டா.
அப்பா அவசரப்பட்டதெல்லாம் அவங்களே தான் பட்டுட்டாங்க, இவங்களும் பட்டுட்டாங்க.
இவங்களா? இவங்க தான் பட்டாங்க. ம்.
அதுக்கு மட்டும் கட்டி கொடுத்த நல்லா தான் இருந்தேன் மேடம்.
அப்புறம் என்னாச்சு?
இவன் வந்து குறுக்கு நோஞ்சது தான் மேடம் எங்களுக்கு கோவிப்பை வந்தது. எங்கள் வீட்டில் என் பிள்ளையும் சேர்க்கறதுல, என் மருமகவும் சேர்க்கறது கிடையாது. நானும் எங்கள் வீட்டுக்காரர் மட்டும்தான் எவனோ போய் வேலை செய்வேன், அவங்கள வந்து வாங்கி சாப்பிடுவேன். இந்த பசங்களுக்கு ஆமாம், இவன் வந்து வந்தால் இவ்வளோ கடன் வந்ததே மேடம்.
ஸோ இந்த மூணாவது ஒரு ஆள் வந்த அப்புறம் தான் பிரச்சனை.
என்னை ஐஸு வைப்பான், அந்த மாதிரி ரோன் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இப்போ கட்டுறணுவான், கட்டவே மாட்டான்.
எதுக்கு அவனை உள்ள விட்டீங்க?
இதோ வேணா வேணான்னு எவ்வளோ அடி அடித்தோம்.
சரி, கல்யாணம் புருஷனோட வாழ்ந்துட்டு இருந்தாளா?
ஆமாம், வாழ்ந்துருந்தான்.
இல்ல சொல்றா.
இல்லை, நடுவில் விட்டுட்டு போயிட்டாரு என்ன.
வாழ்ந்து கொஞ்ச நாள் தான் வாழ்ந்துருந்தான். அந்த ஆள் கொஞ்ச நாள் தான் வாழ்ந்துருந்தான். இவன் உள்ளே போவேன், நீ அவனை விடுதலை பண்ணிட்டு வந்துரு. இவன் தான் சொல்லி அவனை அடித்தான். இவன் ஆம்பியான அவன் என்ன பண்ணிட்டான், அவனை கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு இவனோட வாழ்ந்துன்னு சொல்லிட்டு அவன் போயிட்டான்.
இன்னொருத்தரை இப்படி நுழைய விடக்கூடாதம்மா, ஜாகிரதையா இருக்க வேண்டாமா?
சொன்னம்மா.
அதுதான் இவங்க பண்ண தப்பு. ஆரம்பத்தில் தெரியாது, அதுக்கப்புறம் தெரிஞ்சு சொன்னாங்க அந்த மாதிரி பிரச்சனைன்னு. நான் போயிட்டும் பேசினேன், அந்த தம்பி கூப்பிட்டும் பேசினேன். இந்த மாதிரிலாம் வேணாண்டா, ஒதுங்கிட்டு நீ ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கின்னு நீ குடும்பம் பண்ணு, உனக்கு இருக்கிறது உங்கள் அம்மாவுக்கு ஒரே பிள்ளை, உங்கள் அப்பாவும் சரி கிடையாது, அடிபட்டுட்டு அவரு கால் வராத கை வராத கிடக்குறாரு, நீங்கள் உங்கள் குடும்பத்தை பாடுறா, அவ குடும்பத்தை பார்த்துக்கிட்டும் ஒதுங்கி போய் குடும்பம் பண்ணுடான்னு சொன்னேன். சரிக்கா சரிக்கான்னு சொன்னான். நான் அதோட விட்டுவிட்டு நான் ரெண்டாவது நான் கண்டுக்கிறது இல்லை. ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி சொல்லி பார்த்தோம்.
இது என்ன தெரியுமாம்மா, எவ்வளோதான் படிப்பறிவு இருந்தாலும் எவ்வளோதான் தைரியசாலியா இருந்தாலும் இந்த ஒரு விஷயத்துல கோட்டை விட்டுறாங்க.
ஆமாம், கடன் வாங்கி கொடுக்கறது பூரா இவங்க தான்,
கடனை விடுங்க. என்னன்னா ஒரு குடும்பமா வாழ்ந்துட்டு இருக்கும்போது இன்னொருத்தர் வெளியாள் உள்ள நுழைஞ்சாச்சுன்னா
நம்மளால தான்.